ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Aran Naamam Aayiram நிகழ்ச்சியில் அடுத்து நாம் பார்க்கக்கூடிய திருநாமம் 155வது திருநாமம். ஓம் சிம்மசார்தூல ரூபாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, சிங்கம், புலி முதலான மிருகங்கள் வடிவத்தில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு. இது ஒரு விசித்திரமாக இருக்கும் நமக்கு கேட்குறதே. இது என்ன, சிவபெருமான் புலி சிங்கம் மாதிரியாக இருக்கார். புலி சிங்கம்னா நமக்கு பயத்தை தான் கொடுக்கும், பயந்துன்னு ஓடுவோம். ஆனால் இவர் அப்படியா இருக்கார்? இதுக்கு முன்னால் தான் சொன்னேன், குணாகராயனமாக கருணையோட இருப்பிடமாக இருக்கார், சுரங்கமாக இருக்கார், குணங்களுக்கு புகலிடமாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததே உடனே இவர் சிங்கம் புலி மாதிரி இருக்கார் அப்படின்னா இது எதை குறிக்கிறது அப்படின்னார். வேறு ஒன்றும் இல்லை, இவரோட சிருஷ்டியில் இது போன்ற பயங்கரமான விஷயங்களும் வெளிப்படுறதுன்னு தெரிகிறது. நல்லவராக இருக்கட்டும், கெட்டவராக இருக்கட்டும், தேவர்களாக இருக்கட்டும், அசுரர்களாக இருக்கட்டும், எல்லாம் எங்கேருந்து வருது? ஒரே இடத்துலேருந்து தானே வந்திருக்கு. புராணத்தில் சொல்கிறதே, அசுரர்கள் அப்படிங்கிறோம், தேவர்கள் அப்படிங்கிறோம், இந்திரன் முதலான தேவர்கள், மற்ற அசுரர்கள்லாம் இருக்கா, எல்லாரும் எங்கேருந்து பிறந்தா அப்படின்னார். ஒரே அப்பாவுக்கு பிறந்தவா தான். கஷ்யபருங்கிற மகரிஷி, அவரோட ஒரு மனைவிக்கு பிறந்தவர்கள்லாம் அதிதி அப்படிங்கிற மனைவிக்கு பிறந்தவர்கள்லாம் தேவர்கள், திதி அப்படிங்கிற மனைவிக்கு பிறந்தவர்கள்லாம் அசுரர்கள். இன்னும் சொல்லப்போனால் வினதைங்கிற மனைவிக்கு பிறந்ததுதான் வைனதையர்னு கருடன், இன்னொரு மனைவிக்கு பிறந்தது தான் பாம்பெல்லாம் இருக்குது. இப்படி ஒரே அப்பாவுக்கு தான் இப்படி குழந்தைகள் பிறந்தா கூட ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தினசாக இருக்குது. நாம் சாதாரணமாகவே வீட்டிலேயே பார்க்குறோமே, ஒரு குடும்பத்தில் 4 குழந்தைகள் இருந்தால் 4 4 தினசாக தானே இருக்குது. ஒன்று இன்ஜினியராக இருக்குது, ஒன்று டாக்டராக இருக்குது, ஒன்று ஒன்றும் படிப்பே வராத இருக்குது. இது எதனால அப்படின்னார், அது அவர்களோட தலைவிதிப்படி. இதை போல தான் அந்த ஆண்டவனோட படைப்பில் எல்லாம் கலந்து தான் இருக்கும், கலந்து தான் இருக்கும். அதனால தான் இவர் கருணைக்கு இடப்பெருமாவும் இருக்கார், அதே சமயத்தில் பயங்கரமான புலி சிங்கம் முதலான உருவத்திலையும் இவர் இருக்கார். அப்படின்னா அவரோட அந்த பெருமை எப்படி வேணாலும் வெளிப்படும் அப்படின்னு தெரியறது. அப்படி புலி சிங்கம் முதலான வடிவத்தில் இருக்கக்கூடியவர் அப்படி இருந்தால் கூட உடனே நமக்கு பயப்படமா தேவையில்லை. அவர் என்ன பண்ணுறார், எதனால் அப்படி இருக்கார் அப்படின்னார், எந்தெந்த இடத்துல துஷ்ட சக்திகள் இருக்கோ அதை அழிக்கிறதுக்கு அதுக்கேற்ற உருவம் தாங்கணும், அதுக்காக அப்படி இருக்கார். துஷ்டர்களுக்கு துஷ்டர்களாக இருப்பார், நல்லவர்களுக்கு நல்லவராக இருக்கார். இன்னும் சில இடத்துல துஷ்டர்களுக்கும் நல்லவராக இருக்கிறதா தான் நமக்கு புராணம்லாம் காமிக்கிறது. அப்படி இருக்கிற அந்த சிவபெருமானோட 156வது திருநாமம் ஓம் ஆர்திர சர்மாம்பராவிரதாய நமஹா அப்படின்னு இருக்கு. இந்த ஆர்திர சர்மாம்பராவிரதம் அப்படின்னா உதரத்தால் நனைந்த யானைத்தோலை போத்தின்னு இருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். முன்னாலேயே பார்த்துருக்கோம், யானையை கிழிச்சு அதோட தோலை எடுத்து போத்தினத்தானே இவர் கிருத்திவாசன் கிருத்திவாசன் பேர்னு பார்த்தோம். அப்படி யானையை உரித்து அது தோலை போத்துறதே அது ரத்தம் சொட்ட சொட்டத்தானே இருக்கும். அப்படின்னா நனைஞ்சது ஆர்திர சர்மாம்பரம் அப்படின்னா நனைஞ்ச தோலை இருக்குது, சொட்ட சொட்ட இருக்கிற தோலை உடுத்தின்னு இருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். இதில் வேடிக்கை என்னென்ன, இவரே தான் புலிசிங்கமாக இருக்காருன்னு சொல்கிறது. உடனே அடுத்தது என்னென்ன, அதெல்லாம் எடுத்துட்டு நீக்கிட்டு அந்த தோலையே எடுத்து போத்தின்னு இருக்கிறவராகவும் இவரே தான் சொல்லியிருக்கு. இப்படி பல விதத்திலையும் பல கோணங்கள்லையும் காமிக்கிறது தான் இந்த 1000 நாமத்தோட சிறப்பே. அப்படி இருக்கிற இவர் 157வது திருநாமத்தில் என்ன சொல்லியிருக்குன்னர், ஓம் காலயோகினே நமஹா அப்படின்னு இருக்கு. இந்த காலயோகி அப்படின்னா என்ன அப்படின்னர், அதோட பொருள் தமது யோக சக்தியினால காலத்தை வென்றவர்னு அர்த்தம். காலத்தை ஜெயிச்சவர். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இதுக்கு முன்னால் இருந்த ஒரு நாமத்தில் காலாய நமஹான்னு சொல்கிறதே இந்த கால பிரவாகத்தெல்லாம் உருவாக்கினவர் இவர் தான். பிறப்பு இறப்புங்கிற அந்த காலப்பிரவாகத்தை உருவாக்கினவர், காலத்தை உருவாக்கினவர்னு சொல்லிட்டு, அப்போ காலத்தை இவர் உருவாக்கினர் அப்படின்னா அதுக்குள்ளே இவரும் மாட்டிப்பறா அப்படின்னார். அதனால தான் இங்கே என்ன சொல்லிடுத்துன்னார், இவர் காலத்தை உருவாக்கி பிறப்பு இறப்பு இந்த சம்சார சக்கரத்தெல்லாம் உற்பத்தி பண்ணி எல்லாரையும் மாட்ட வச்சாலும் இவர் மாட்டிக்க மாட்டார், இவர் அதுலேருந்து தப்பிச்சுப்பார். ஏன்னா உன்னை இயக்குறார் அப்படின்னா அந்த இயக்கிறவர் வெளியில தான் இருக்கணுமே ஒழிய உள்ளுக்குள்ளே வந்து இயக்க முடியாது. இது அத்தனையும் நியமிக்கிறவர் காலநேமி அப்படின்னு சொல்கிறதோ விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலையும் அந்த காலத்தை இயக்கிறவர் அவர் கையில் தான் அந்த விஷயம் இருக்குது, அதனால இவர் அதுலேருந்து தப்பிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதில் சொல்கிறதே என்ன பண்ணியிருக்குன்னர், தன்னோட யோக சக்தியினால் காலத்தை ஜெயிச்சவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. ரொம்ப பொருள் பொருந்திந்த ஒரு வார்த்தை. ஏன் அப்படின்னர், இந்த சிவபெருமான் தான் தன்னோட யோக சக்தியினால் இந்த காலத்தை வெல்லலாம் ஜெயிக்கலாம்னு இல்லை. யாராக இருந்தாலும் சரி, நம்மளை மாதிரி சாதாரண மனிதர்களாக இருந்தால் கூட அந்த யோக சக்தியினால் இந்த காலத்தை வெல்லலாம் அப்படிங்கிறதுக்கு திருமூலர் முதலான பல யோகிகளை காமிக்கலாம்.
யோகிகளுக்கெல்லாம், அந்த யோக சித்தர்களுக்கெல்லாம் என்னென்ன ஆயிரக்கணக்கான வருஷமாக இருக்கா, நூற்றுக்கணக்கான வருஷமாக இருக்கான்லாம் நம்ம கதையெல்லாம் கேட்குறோம் இல்லையா, அது எப்படி அப்படின்னர். அதுதான் யோக சக்தியோட அந்த யோகத்தோட பெருமை, அதோட வலிமை. அதை எப்படி ஜெயிக்கலாம், எப்படி முடியும் அப்படிங்கிறத தான் அடுத்த 158வது திருநாமம் சொல்ல போகிறது. அந்த 158வது திருநாமத்தில் என்ன சொல்லியிருக்குன்னார், ஓம் மகாநாதாய நமஹா அப்படின்னு இருக்கு. மகாநாதம் மகாநாதம் அப்படின்னா பெரிய இல்லை சிறந்த ஒலி வடிவமாய் இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். தேவாரத்தில் சொல்கிறாரே, ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்குருவனாய் நின்றாய் நீயே, பேசப் பெரிதும் இனியாய் நீயே அடிக்கிண்டு போகிறாரே தேவாரத்தில். அப்படி அந்த ஓசை ஒலியெல்லாம் இவராகவே தான் இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. அதில் மகாநாதம் மகாநாதம் அப்படின்னாக்க அதுக்கு சிறப்பான பொருள் என்ன அப்படின்னார், அந்த ஆகாசம் ஆகாசம் ஸ்பேஸ்ங்கிறோம் இல்லையா, அதில் ஒலி வடிவம் இருக்குது, அதில் இடைவிடாது ஒரு ஒலிச்சுண்டே இருக்குது. அந்த ஒலிக்கு பேர் அநாகதம் அநாகதம் அப்படின்னு பேர். அதைத்தான் நாம் ஓம்காரம் ஓம்காரம்ங்கிறோம், பிரணவம் ஓம்காரம்லாம் சொல்கிறோமே. அந்த அநாகதம்ங்கிற அந்த நாத வடிவம் ஒலி வடிவம்தான் இந்த உலக சிருஷ்டியில் எல்லாத்துலேயும் முத முதல்ல தோன்றின ஒலி. அந்த ஓமுக்கு பிரணவத்துக்கு என்ன ஒரு பெருமை அப்படின்னர், அதுதான் முதல்ல வெளிவந்த சப்தம். அந்த சப்தத்திலேருந்து தான் அதுக்கப்புறம் மற்ற மந்திரங்கள்லாம் வந்து வேதம் வந்து மற்ற மந்திரங்கள்லாம் வந்து இந்த உலக சிருஷ்டியெல்லாம் வந்து தான் நமக்கு தெரிவிக்கப்படுறது, வேதம் சொல்கிறது. அந்த ஒலி வடிவமாக இருக்கிறவர் அநாகதம்ங்கிற ஓம்கார நாதமாக இருக்கிறவர். அந்த ஓம்காரம் நாதம் அப்படிங்கிறது நம்ம பொதுவாகவே பார்த்தோம்னா ஒரு கடல் சத்தமாக இருக்கட்டும், இல்லை ஆகாயத்தை நம்ம காதை மூடினோன்னு வச்சுக்கோ, வச்சுன்னா என்னமோ ஓன்னு ஒரு இரைச்சல் சத்தம் இருக்கும். கடலில் ஒரு ஓன்னு ஒரு இரைச்சல் சத்தமாக இருக்கும். நாமளே எதானு பார்த்தீங்கன்னா ஏன் ஓன்னு கத்துறாங்கிறோம், ஏன் ஆணு கத்துறா ஏன்னு கத்துறான்னு சொல்லக்கூடாதோ அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. அந்த ஓம்காரம்ங்கிற ஓங்கிறது தான் முதல்ல வந்து சப்தமாக இருக்கிறதுனால அது அநாகதமாக எந்த ஒரு முயற்சியும் இல்லாத அதுவாகவே எங்கேயும் இருக்குது, நிரம்பி இருக்குது. அதுலேருந்து தான் மற்றதெல்லாம் சப்தங்கள்லாம் வெளிவருது. அந்த வெளியில் நிரம்பி இருக்கிற அந்த அநாகதம்ங்கிற அந்த ஓம்காரம் என்ன அப்படின்னா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் அப்படிங்கிறாப்புல இந்த பிரபஞ்சத்தில் என்னென்னலாம் இருக்கோ அது நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்குது அப்படின்னு யோகத்தெல்லாம் சொல்கிறான். யோகிகள்லாமும் அப்படி தான் சொல்கிறான். அப்போது அந்த மந்திரம் என்னன்னு, அநாகத மந்திரம் நம்மளுக்குள்ளேயும் ஒலிச்சுட்டே இருக்குது. நமக்கு உள்ளுக்குள்ளேயும் ஒரு ஆகாசம் இருக்குது. பஞ்சபூதமானதான் இந்த சரீரம். அதில் இதயாகாசம் இதயாகாசம் தஹராகாசம் அப்படின்னு நம்ம இதயத்துக்குள்ளேயே அந்த ஆகாசம் வெளியே ஒன்று இருக்குது. அதுலேயும் அப்போ ஆகாசம்னா அதுலேயும் ஒரு ஒலி இருக்குதான் வேணும். அதைத்தான் அஜபா அஜபா அப்படின்னு சொல்கிறோம். அஜபா அஜபான்னா ஜபம் பண்ணாததே அதுவாகவே இருக்கிறது.
அந்த அஜபா மந்திரமாக இருக்கிறது, அதுதான் மகாநாதமாக இருக்குது, அது ஒலிச்சுண்டே இருக்குது. அதை நாம் நமக்கு தெரியுமான்னார். எப்போ தெரியும்னார், நம்ம யோகாவை தெரிஞ்சுண்டாதான், அந்த யோக சக்தியை அந்த வித்தையை கத்துண்டாதான் அது நமக்கு புரியும். அதைத்தான் அந்த அஜபா அஜபாங்கிறத என்ன சொல்கிறான்னு, அஜபான்னு ஞாபகம் வருது, அஜபா நடனம் அஜபா நடனம் அப்படின்னு இதெல்லாம் இந்த ஒரு தத்துவத்தை விளக்கிற ஒரு க்ஷேத்திரம்தான் திருவாரூர். திருவாரூர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலாதார க்ஷேத்திரம் அப்படிங்கிறமே அங்கே இருக்கிற தியாகேச பெருமான். அந்த தியாகேச பெருமானோட அந்த வீதியில் வரத்தே அந்த ஆட்டத்தை என்ன சொல்லுவோன்னா அஜபா நடனம் அஜபா நடனம் அப்படிம்பா. அது என்ன அப்படின்னார், வேற ஒன்றும் இல்லை. அந்த க்ஷேத்திர புராணம் சொல்கிறது எல்லாருக்கும் நமக்கு உள்ளுக்குள்ளே இதயத்துக்குள்ளே இந்த அஜபா மந்திரம் அப்படிங்கிறது ஒலிச்சுட்டே இருக்குது அப்படிங்கிறோம் இல்லையா? அதைத்தான் பெருமாளான மகாவிஷ்ணு படுத்துன்னு இருக்கிறதே, சயனத்தில் இருக்கிறதே, அவரோட இதயத்திலையும் இது ஒலிச்சுட்டே இருந்துதான். அப்போ அவர் இதயத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னர், சிவபெருமான உமையம்மையோட கூட மனசுக்குள்ளேயே நினச்சின்னு இருக்காராம். ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கு, சிவஸ்ச ஹிருதயம் விஷ்ணு விஷ்ணுச்ச ஹிருதயம் சிவஹா அப்படின்னு. சிவனோட இதயத்துக்குள்ளே எப்பொழுதும் திருமால் விஷ்ணுவோ இருக்கார், அதே மாதிரி விஷ்ணுவோட இதயத்துக்குள்ளே எப்பொழுதும் சிவபெருமான் இருக்கார்னு ஒரு ஸ்லோகம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இவர் இதயத்தில் அந்த உமாமகேஸ்வரா அவர் இருக்கிறதுனால அதை தியானம் பண்ணிகிட்டே இவர் இருக்கிற அந்த அஜபா மந்திரம். அப்படி மனசு நம்ம மூச்சு விடுறதே மேலே போகிறது கீழே இறங்குறது இல்லையா? இப்படி மூச்சு ஏறி இறங்கி ஏறி இறங்குறத தான் அஜபா நடனம் அப்படின்னு. அந்த சுவாசகதி போயிட்டு வராப்புல. அதில் என்ன சொல்லியிருக்கு யோக சாஸ்திரத்துலன்னார், எந்த இடத்துல நம்மளோட மூச்சு பிறக்கிறதோ அந்த இடத்துல தான் நம்மளோட எண்ணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மனமும் பிறக்கிறது. மனம்னா வேற ஒன்றும் இல்லை, நம்மளோட தாட்ஸுக்கு பேர் தான், எண்ணத்துக்கு பேர் தான். நம்ம மூச்சு எங்கேருந்து கிளம்புறதோ அங்கேருந்து தான் இந்த எண்ணங்களும் கிளம்புறது. அப்போது நம்ம வெளியில் என்னமோ காரியங்கள்லாம் பண்ணுறோம், அந்த காரியங்கள் மூலியமாக நல்லதும் பண்ணுறோம் கெட்டதும் பண்ணுறோம் இல்லையா? அப்போது இந்த எண்ணங்களுக்கெல்லாம் ஒரு கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், அது மனசை கட்டேப்படுத்த முடியல சார், எண்ணத்தை கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படிங்கிறோம். ஆனால் யோகசக்தி என்ன சொல்கிறதுன்னர், கட்டுப்படுத்தலாம். எப்படின்னர், எங்கேருந்து மூச்சு கிளம்புறதுங்கிறத நீ கவனி. இப்போது கவனிக்க ஆரம்பிச்சிட்டீன்னா அது என்ன பண்ணும்னார், உடனே அங்கே எண்ணமும் தன்னை கவனிக்கிறான்னு ஜாகிரதையாக இருக்கும். அது காஞ்சி பெரியவர் சொல்கிறார், அதுக்கு விளக்கம் சொல்கிறதே, அது என்ன கவனிச்சா அது அடங்குமானார். ஆமான்னார். ஏன்னார், இந்த திருடனுக்கு மட்டும் ஒளிஞ்சுட்டே இருப்போம் எங்கேயானும் உள்ளுக்குள்ளே, யாரான்னு நம்ம பார்க்குறோன்னு தெரிஞ்சால் அவன் வெளியில் வராத ஜாக்கிரதையாக இருப்பான். நாம் கவனிக்கலைன்னா தான் அவன் கைவரிசையை காமிப்பான். அதை போல் இந்த மனம்ங்கிற எண்ணம்ங்கிறது என்ன அப்படின்னு நம்ம கவனிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா அது ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துடும், அடங்கிடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா மூச்சை கவனிக்கணும். அதைத்தான் நாம் பிராணாயாமம் பிராணாயாமம் அப்படின்னு யோகத்தில் என்ன சொல்கிறதுன்னர், அதில் ஒரு இதை யோகத்தில் இருந்தால் ஆயிரக்கணக்கான வருஷம் இருக்க முடியும். எப்படி சொல்கிறதுன்னர், நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ மூச்சை வேகமாக இழுத்து இழுத்து விடுறோமோ அவ்வளவுக்கு ஆயுள் குறைவு. எவ்வளவுக்கு எவ்வளோ நிறுத்தி நிதானமாக கண்ட்ரோல் பண்ணி விடுறோமோ, ஒன்றுமில்லை, அந்த பிராணசக்தியை எவ்வளவுக்கு எவ்வளோ உள்ளுக்குள்ளே அடக்கிறோமோ அவ்வளவுக்கு எவ்வளோ ஆயுள் விருத்தி, ஆரோக்கிய விருத்தி. அதனால மூச்சை மொள்ள இழுத்து முடிஞ்சதுன்னா உள்ளே நிறுத்தி மொள்ள வெளியில் வருது. இதான பிராணாயாமம். இப்படி கண்ட்ரோல் பண்ண, இதை தான் மூச்சை கவனிக்கிறது. மூச்சை கவனிக்கிறதுன்னா இதான். இப்படி பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னால் அந்த சுவாச பயிற்சி வந்துடுத்துன்னா, கண்ட்ரோல் வந்துடுத்துன்னால் முதல்ல ஜெயிச்சிட்டோம், முதல் ஸ்டேஜில் ஜெயிச்சிட்டோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணி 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 அந்த மூச்சை அடக்கி அடக்கிங்கிறது என்ன பண்ணும், நம்மளோட அந்த சுவாசம் கட்டுப்படுறது, அதனால எண்ணம் கட்டுப்படுறது, அதனால் வேண்டாத எண்ணங்கள் தோன்றதில்லை, அதனால நமக்கு வர பாப புண்ணியம் வரல, பிறவியும் வரல. இதைத்தான் யோகம். அதனால தான் கொண்டு சேர்க்கறது அப்படின்னு சொல்கிறது. அந்த அஜபா மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யோக சக்தியினால் வரக்கூடிய அந்த மகாநாதமாக யார் இருக்கார்னார், பிரணவநாதமாக அந்த சிவபெருமான் தான். அதைத்தான் ஓம்காரமாக சொல்கிறோம். அப்படி இருக்கிற அந்த சிவபெருமானோட பெருமைகளில் இன்னும் பலதை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.